நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஏகநாயகராகிய இறைவனின் திருமேனி தழுவி நின்று கண்ணப்பர் சற்று தெளிந்தார். சாமியின் திருமுடியின் மேல் சில பச்சிலைகளும் மலர்களும் இருப்பதைக் கண்டார். ஏன் இவருக்கு இவ்வாறு இருக்கிறது என்று மனதில் எண்ணம் ஓடுகிறது. நம்முடைய திண்ணனின் செயல்களைக் கண்ட நாணன் பதறிப்போனான். ஐயையோ, இந்த குடுமித்தேவரிடம் இவரை நம்முடைய திண்ணனை அழைத்து வந்தது தவறோ? இவர் தந்தையார் கேட்டால் என்ன செய்வார், ஏது செய்வோம், இப்படியாகிவிட்டானே என்று பதறுகிறார். இருந்தாலும் கூட மனதை தேற்றிக்கொண்டு திண்ணனின் அருகில் சென்று தின்னா என்று அழைக்கின்றார். சற்று நினைவு தெளிந்த திண்ணர் நாணனிடம், நானா, ஏன் இந்த குடுமித்தேவருக்கு இந்த பச்சிலையும் பூவும் வைத்திருக்கிறார்கள்? இதை அப்படி வைப்பது யார் என்று கேட்கிறார். கேட்டவுடன் நாணன் திண்ணரை நோக்கி, உன் தந்தையாரோடு நான் சில நாட்கள் இங்கே வந்திருக்கின்றேன். அப்பொழுது பிராமணர் ஒருவர் இங்கே வந்து இறைவனுக்கு நீரூட்டி, குடுமித்தேவருக்கு நீரூற்றி சுத்தம் செய்து பச்சிலை பூ முதலியவற்றை அவருக்கு சுட்டிவிட்டு ஏதோ மந்திரம் போல ஏதோ சொல்லுவார், சொல்லி அவருக்கு உணவு ஊட்டி விட்டு செல்வார் என்று கூறுகிறார் நாணன். உடனே திண்ணனார், சாமி இங்கே தனிமையில் இருக்கிறாரே, இவருக்கு அருகில் யாரும் இல்லையா என்று கேட்கிறார். இல்லை, அப்படி யாரும் கிடையாது என்று நாணன் பதிலளிக்கிறார். உடனே திண்ணனார் நாணனை நோக்கி, நானா, நீ புறப்பட்டு வீட்டுக்கு செல். இவர் இங்கே தனியாக இருக்கின்றார். இந்த கானகத்திலோ வனத்திலோ கொடிய விலங்குகள் பல இருக்கின்றன. அவை இவருக்கு தீங்கு செய்துவிட்டால் என்ன செய்வது? பாவம் அல்லவா இந்த குடுமித்தேவர்? நீயோ இவர் நம்மையெல்லாம் காப்பவர் என்று கூறுகின்றாய்.
நம்மை காக்கக்கூடிய நம்முடைய வேடுவர் குலத்திலே உங்களை எல்லாம் காக்கக்கூடிய என் தந்தையாருக்கும் எனக்குமே மெய்க்காவலர்கள் இருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய பரந்த இந்த காளத்தி மலையை பாதுகாக்கும் இவருக்கு ஒரு மெய்க்காவல் கிடையாதா? என்ன கொடுமை இது என்று வினவுகிறார். நாணன் அதற்கு, தின்னா, இவர் எல்லாம் வல்லவர், அவருக்கு அப்படி எதுவும் தேவையில்லை என்கிறார். அவரை பாதுகாத்து கொள்ள அவருக்கு தெரியும், நீ புறப்படு, நாம் செல்லலாம் என்று. ஆனால் திண்ணனார் உறுதியோடு, நானா குடுமித்தேவரை தனியாக விட்டுவிட்டு நான் வர இயலாது, நான் இங்கே இருப்பேன் என்று அடம்பிடிக்கிறார். சரி இருக்கட்டும், இந்த சாமிக்கு யாரோ உணவு தருகிறார், யார் என்று தெரியவில்லை. நாமும் காலையில் அவர் வந்து சாமிக்கு உணவளித்து சென்றார், இரவாகி கொண்டிருக்கிறது, அவருக்கு பசிக்குமே, சரி நாம் போய் உணவு தேடி வருவோம் என்று மீண்டும் சென்று அந்த சுட்ட பன்றி இறைச்சி இருக்கிறது அல்லவா, அதை கொண்டு வந்து சாமி தாங்கள் சாப்பிடுங்கள் என்று அவரிடம் கேட்கிறார் குடுமித்தேவரிடம். குடுமித்தேவர் அமைதியாக இருக்கிறார். சரி, நாம் அருகில் இருப்பதால் நம் அரச குடும்பத்திலே நாம் உணவருந்தும் போது பிறர் இருந்தால் உணவருந்த மாட்டோம், அப்படி இவரும் இந்த காளத்தி மலைக்கு அரசர்தானே என்று சொல்லி, சரி சாமி நீங்கள் சாப்பிட்டு போய் விடுங்கள், நான் உங்களுக்கு காவல் இருக்கிறேன் என்று போய் ஒரு புறமாக அமர்ந்து கொள்கிறார். ஒரு நாள் அல்ல, 2 நாள் ஆயிற்று. நாணன் பதறி போனான். ஐயையோ, நம் இளவரசருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது போலும். இந்த குடுமித்தேவரையும் பித்தர் என்று கூறுவார்கள். கதை சொல்லும் பெரியோர்கள் இவருக்கு பித்தர் என்று ஒரு பெயர் இருப்பதாக கூறுவார்கள். இந்த குடுமித்தேவருடைய பித்து இவனுக்கு வந்து விட்டதே என்று கவலை அடைகிறார். கவலை அடைந்து அங்கே காடனும் நாணனும் கவலையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேராக காடன் நாணன் இருவரையும் நோக்கி, நாம் ஏன் இவ்வளவு நேரம் சாமிக்கு உணவு படைக்காமல் இருக்கிறோம், படைத்து விடலாமே என்று கேட்கிறார்.
நாணன் காடனிடம், காடா, குடுமித்தேவரை கண்டவுடன் திண்ணன் அவரை விட்டு பிரிய மனமில்லாமல் அங்கேயே நின்று விட்டார். இப்போது கூட சாமிக்கு உணவு எடுத்து செல்லவே வந்துள்ளார் என்று கூறுகிறார். ஏனெனில் திண்ணனுடைய மனதிலே ஒரே எண்ணம், சாமிக்கு தண்ணி ஊற்றிட்டு உணவு அருந்த வைக்க வேண்டும், அவ்வளவுதான். நேராக போனார். ஆற்றில் பொன்முகலி ஆற்று நீரை வாயில் ஒரு முழுங்கு அப்படியே முழுங்கி வாயில் வைத்து கொண்டார். காட்டு மலர்களை எடுத்து தன் குடுமியில் சொருகிக் கொண்டார். தேக்கு மர இலையிலே பதப்படுத்திய பன்றி இறைச்சியை எடுத்துக்கொண்டு மீண்டும் மலைக்கு புறப்பட்டார். நாணனும் காடனும் எவ்வளவோ தடுத்தும் திண்ணனுடைய செயல் மாறுபடவில்லை. உடனே நாம் இவருடைய பெற்றோரிடம் கூற வேண்டும் என்று தீர்மானித்து அவர்கள் இருவரும் அந்த உடுப்பூருக்கு வருகிறார்கள். நம்முடைய திண்ணனார் காளத்தியப்பரிடம் சென்று தனது வாயிலுள்ள நீரை சுவாமி மீது நீராட்டி தனது குடுமியில் சொருகியிருந்த மலர்களை சாமியின் சிரசில் வைத்து தன்னுடைய தலையை சாமியின் சிரசின் மீது வைத்து பூக்களை உதிர்க்கும்படி தலையை ஆட்டினார். அதற்கு பிறகு தான் கொண்டு வந்த இறைச்சியை எவ்வாறு ஒரு தாய் குழந்தைக்கு பதம் பார்த்து ஊட்டுவாளோ அதுபோல தான் சுவைத்து பார்த்து சிறந்த சுவையுள்ள பகுதியை சாமிக்கு முன் படைத்து, சாமி நீங்கள் அன்பு கூர்ந்து சாப்பிடுங்கள், மிக பசிக்கும், மதியம் உணவருந்தினீர்கள் என்று ஏக்கத்தோடு கேட்கிறார். அப்படியே நின்று கொண்டிருக்கிறார். இரவாயிற்று. விடிய விடிய வனவிலங்குகள் இந்த சாமியை குடுமித்தேவரை எந்த இடையூறும் செய்துவிடக்கூடாது என்று காவல் காக்கிறார். இரவு முடிந்தது. உடனே நம்முடைய திண்ணனார் விடிந்து விட்டதால் சாமிக்கு பசிக்குமே என்று கூறி நினைத்து கொண்டு வேட்டையாடச் செல்கின்றார். இப்படி இருக்கும் நேரத்திலே காளத்தியப்பருக்கு தினந்தோறும் பூஜை செய்து வரும் சிவகோச முனிவர் என்பவர் பூக்களையும் நீரினையும் எடுத்துக்கொண்டு சாமிக்கு அருகே வருகிறார். வரும்போதே இறைவனுக்கு அருகிலுள்ள இறைச்சி எலும்பை கண்டு அதிர்ச்சியுற்று, இந்த அநீதியை செய்தவர் யார்? நாய்களின் கால் தடத்தையும் செருப்பின் அடிச்சுவட்டையும் பார்த்து இங்கே வேடுவர்கள் வந்து இவ்வாறு செய்திருக்க வேண்டும் என்று மனக்கவலை கொள்கிறார். பிறகு இறைச்சியையும் எலும்பினையும் தூய்மை செய்து மீண்டும் பொன்முகலி ஆற்றில் குளித்து காளத்தியப்பருக்கு நீர் கொண்டு வந்து தன்னுடைய நித்திய வழிபாட்டை செய்கிறார். அவ்வாறு செய்யும் பொழுது எல்லோருக்கும் சிவபெருமானே முழு முதற்கடவுள் என்ற பொருள்படும்படி மந்திரங்களை ஓதி தனது தபோவனத்திற்கு செல்கின்றார். அவர் சென்று சிறிது நேரம் கழித்து திண்ணனார் பன்றி, மான் முதலிய மிருகங்களை வேட்டையாடி அவற்றை தீயளித்து நல்ல பதம் வரும்படி செய்து அவற்றை எடுத்துக்கொண்டு அங்கே வாயிலே பொன்முகலி ஆற்று நீரை எடுத்துக்கொண்டு தன்னுடைய திருமுடியிலே அந்த கானகத்து பூக்களை வைத்து கொண்டு நேராக குடுமித்தேவரிடம் வருகிறார். தேக்கிளையில் அந்த மாமிசத்தை வைத்து அதன் மீது தேனூற்றி முன்பு போலவே நீரும் மலரும் எடுத்துக்கொண்டு திருக்காளத்தி மலை மீது ஏறி சாமி முன் செல்கிறார். முன்போலவே வாயில் உள்ள நீரை உமிழ்ந்து பூசித்து சாமிக்கு இறைச்சியும் தேனும் கலந்து கொண்டு வந்துள்ளேன் பெருமானே, அன்பு கூர்ந்து அருந்துங்கள் என்று ஊட்டுகின்றார். இறைவன் ஒரு கணம் திகைத்து போயிருப்பார் குடுமித்தேவரினுடைய அன்பை கண்டு. நாமெல்லாம் நினைக்கின்றோம், கண்ணப்ப நாயனார் கறி ஊற்றினாரே, கண்ணப்ப நாயனார் கறி தின்றாரே, நாங்கள் தின்றுவிட்டு சிவனை கும்பிட்டால் என்ன தவறு கேட்கின்றோம் அல்லவா மூடர்களாக. கண்டவுடன் குடுமித்தேவரை பிரியாத அளவு மனம் பெற்றிருந்தார் அந்த திண்ணனார். நாம் ஆலயத்துக்கு சென்று சாமி மேலே மெழுக்கு அண்டி போய் கிடந்தாலும் சுத்தப்படுத்துவது கிடையாது. எண்ணெய் காப்பில்லாமல் சாமி காய்ந்து போய் கிடந்தாலும் கவலைப்படுவது கிடையாது. நாம் பட்டும் பீதாரம்பரமும் அணிந்து கொண்டு சாமியிடம் போய் அதை கொடு இதை கொடு என்று கேட்கிறோமோ தவிர அந்த சாமி அணிந்திருக்கும் வேட்டி எத்தன்மையில் உள்ளது என்று பார்க்க தெரியாது. கேட்டால் நாங்கள் மடாதிபதிகள், நாங்கள் சிவ அடியார்கள், நாங்கள் அந்த சிவ அறக்கட்டளை இந்த சிவ அறக்கட்டளை என்று டம்டம் அடித்துக் கொள்வார்கள். கண்ணப்பன் பார்த்ததும் சாமிக்கு தீங்கு நேருமே என்று நினைத்து போல மெழுக்கண்டி கிடந்தால் சாமியின் திருமேனியிலே சிறு பூச்சிகள் அவருடைய திருமேனியை கடிக்குமே, இறைவனுக்கு வலிக்குமே என்ற எண்ணம் எந்த சிவாச்சாரியாருக்காவது திருலிங்க சிவ சாமியுடைய திருமேனியை தீண்டி சேவை செய்யக்கூடிய எவனுக்காவது இருக்கிறதா?
பெருசா சிவனை கும்பிட்டா உண்டியல் காசு வந்தா போதும்னு அரசாங்கமும் அந்த அறங்காவலர் குழுவும் இருக்கு. அர்ச்சகருக்கு ஏதோ கடனுக்கு தண்ணி ஊத்தனமா துணி கட்டணமான் இருக்கு. இன்னும் பல பிறவிகளில் இறைநிலை புரியாத பன்றி திங்கும் பிறவிகளாகத்தான் இவர்கள் பிறப்பார்கள். இந்த சிவாச்சாரர்களும் இந்த அறநிலையத்தாரும் எல்லோரும் சாமியை பன்றி தின்றும் என்றால் என்ன, கண்ணப்பரை போல அல்ல, விலங்காக பிறந்து பன்றியும் பச்சையாக மாமிசம் தின்னும் பிறவிக்கு இவர்கள் ஆளாவார்கள். இதில் ஐயப்பாடே கிடையாது. ஏனெனில் இறைவன் திருமேனியிலே மெழுக்கண்டினால் அதை சுரண்டி பார்த்தால் சிறு சிறு புழுக்கள் இருக்கும். நம் தலையிலே வட்டு வந்தால் எவ்வாறு புழு வருகிறதோ அப்படி மலரை மென்மையாக மலரச் செய்யக்கூடிய மிக மென்மையான திருக்கரங்களை உடையவர் பெருமான். அவர் மேனியிலே புழு அண்டி போயிருந்தால் அவருக்கு வலிக்காது, பிப்பெடுக்காது. அது கல்தானே என்றால் கல்லிற்கு ஏன் மணி அடிக்கிறாய், கல்லுக்கு ஏன் பூஜை செய்கிறாய், கல்லுக்கு ஏன் கோயில், கல்லுக்கு ஏன் அறநிலையாட்சித்துறை? உணர்வு இருக்க வேண்டும் அல்லவா? ஆதீனங்கள் எதற்கு? எத்தனை ஆதீனம் கருவறையிலே இருக்கக்கூடிய சாமி மேல் எவ்வளவு அழுக்கு இருக்கிறது என்று பார்க்கிறார்கள். அது எங்கள் வேலை என்று இல்லை என்றால் நீங்கள் எதற்கு ஆதீனத்திலே பொறுப்பில் இருக்கிறீர்கள்? கட்டளை தம்பிரானாக காருபாறு தம்பிரான் பார்த்த தம்பிரான் ஓசலை சாப்பிட்டு உடல் வளர்த்துக்கிட்டு ஆலயத்திற்கு சென்று சாமி திருமேனி வெளிப்பிரகாரத்தெல்லாம் பார்த்தா அந்த தட்சிணாமூர்த்தி துர்க்கை எல்லாம் சாமி திருமேனி தானே நாரி கிடக்குதுங்க. அப்படியே எண்ணெய் படிஞ்சு போன இத்து போன துணியை கட்டிட்டு இருக்குது இந்த திருமேனிகள். இறைவன் என்ன கொடுமை இது! கண்ணப்ப நாயனார் வரலாறும் 63 குரு பூஜையும் எடுத்தால் போதுமா? கோயில் கட்டி குடமுழுக்கு செய்தால் போதுமா? அவருக்குரிய சேவைகள் செய்யும் உணர்வை அந்த சிவா சம்பளம் வாங்குறாங்கல்ல, தட்டுக சம்பளம். இங்க ஒரு முறை அர்ச்சகர்கள் சம்பள போராட்டம் நடத்திய பொழுது எங்கள் ஆசான் சொன்னார், தட்டுக்காசை எடுத்துக்கொள்வதா சொல்லுங்க, அரசாங்கம் எடுத்துக்கொண்டால் 50,000 சம்பளம் தருகிறோம் என்று சொல்ல சொல்லி அன்றைய முதல்வரிடம் கூறினார் எங்கள் ஆசான். இதை வந்து அந்த அர்ச்சகர்கள் கலந்தாய்வுக்கு வந்த இந்த சம்பள விஷயமா பேச்சுவார்த்தை என்று சொன்னதும் வாய் மூடிட்டு போயிட்டாங்க. ஒரு பிரதோஷத்துல சாதாரணமா எவ்வளோ காசு வருது, விசேஷ நாட்கள்ல எவ்வளோ காசு வருது, தினம் வர்றவங்க 10 ரூபாய்க்கு குறையில்லாத போடுறாங்களே, சம்பளத்தை மட்டும் பேசுறீங்க, கண்ணப்பன் மாதிரி கொஞ்சோண்டு அன்பு வேண்டாமா? சாமி மேல் புழு புழு மெழுக்கண்டினால் சாமிக்கு பிச்சிக்குமேங்கிற ஒரு உணர்வு வேண்டாம். இந்த கண்ணப்பநாயனார் வரலாறை படித்த பிறகு வரும் கோபம் இருக்கிறதே நம்முடைய செய்கைக்காக. நம் பெருமானை சிவனடியார்னு சொல்ல மட்டும் என்ன செய்யறாங்க? அப்படியே சிவன் எங்கள் அப்பன் பெரிய இது, நாங்க அரணை காப்பாத்துறோம்னு சொல்றவெல்லாம் காசு கொடுக்கலன்னா வந்து திருமுறை பாட மாட்டேங்கிறான் சாமி, ஓதுவார்கள்.
யாருக்கா சம்பளம்? திருச்சோற்றுத்துறையில பூஜை பண்ண ஆள் இல்லாத ஒரு காலகட்டம் இருந்தது. அங்க போய் ஒரு சிவனடியாரை போட்டா அவன் வந்து வருமானம் பத்தலைன்னு ஓடியாந்துட்டான். என்னடா சிவனடியார் நீ? கண்ணப்பனை போல ஒரு 100ல் 1 பங்கு அன்பு இருக்கிறதா நமக்கு? நம் ஊரிலே நாம் வழிபாடு செய்யும் ஆலயங்களிலே எத்தனை இடங்கள் சாமி மேலெல்லாம் வறண்டு கிடக்கிறது. வெயில் காலத்திலே பொடிந்து போகாதா? சாமிக்கு அந்த எண்ணெய் காப்பு இல்லாமல் அசிங்கம்மா சொறிநாய் மாதிரி திருமேனி இருக்கே, உணர்வு கிடையாதா இந்த அடியார் என்று சொல்லிக்கொள்ளும் நமக்கு? கோயில் கட்டுவது பெரிதல்ல, உணர்வை விதைத்து அந்த ஆலயத்திலே இறை திருமேனிகளை இறைவனாக பார்க்கக்கூடிய பக்குவத்தை விதைப்பவனே குரு. அதை விடுத்து தீட்சை தருகிறேன், அதை தருகிறேன், இது தருகிறேன், என் மடத்தில் தந்தால் தீட்சை, மற்றதெல்லாம் வெறும் பேச்சு அப்படின்லாம் சும்மா என்னுடைய பதிவுகளை பேரூர் ஆதீனத்தை சார்ந்த அன்பர்கள் வந்து குழுவில் போடக்கூடாம் என்கிறார்கள். மடத்துல சொல்லிட்டாங்களாம், சொக்கருடைய பதிவை எந்த குழுவிலும் போடக்கூடாதுன்னு அந்த குழுவில் போட்டவருக்கு திருமடத்திலிருந்து உத்தரவு. என்ன நடக்குது? சைவத்தை பத்தி சொல்லி உணர்வோடு இருங்க மட அதிபதிகளே, நீங்க மட அதிபதிகளா இருக்காதீங்கன்னு சொன்னா இந்த பதிவை யாருக்கும் அனுப்பாதேன்னா என்னையா நடக்குது? இங்கே வந்து கதை சொல்ல இந்த பெரிய புராணத்தை அடியேன் எடுக்கவில்லை. அந்த கதையில் வாழ்ந்த அந்த அன்பு உள்ளங்களை, அந்த உள்ளமே இல்லாமல் நாம் சிவனடியார் என்று சொல்வதால் எவ்வளவு கொடுமை என்பதை நாம் உணர்வதற்காகவே இந்த இடையில் சில வார்த்தைகள். அது இருக்கட்டும், அங்கே போவோம். கண்ணதோ வந்து கொண்டிருக்கிறார் சிவகோசரியார், மேலே செல்கிறார். இரண்டாம் நாளும் அதே போல மாமிச துண்டுகள் இறைவன் திருமேனியிலே எலும்பெல்லாம் கிடக்கிறது. ஒரு வேடுவர் வந்து போன அடையாளம் இருக்கிறது. அவரால் தாங்க இயலவில்லை. ஏனெனில் அந்த சிவாச்சாரியா, அந்த அன்பர், அந்த சிவகோசரியார் அன்பின் மிக்கார். ஐயையோ நம் பெருமானுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று பதறுகிறார். என்ன பதறுகிறார்? ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, இந்த 5 நாட்களாக தூய்மை செய்து செய்து வைக்கிறோம். எவனோ ஒரு பாவி சாமியின் மேல் இவ்வாறு செய்கிறானே, இறைவா, இவ்வாறு அசுத்தம் செய்பவன் எவன் என்று அறிய முடியவில்லை. அவன் யாராக இருந்தாலும் திருவருளாலே அவனை ஒழித்து கட்டுங்க, அவனை கொன்னு போடுங்க என்கிறார் சிவகோசரியார். அந்த சிவகோசரியாருக்கு வந்த கோபம், சிவலிங்கத்தை தொட்டு அதற்கு மாலை மரியாதை அதற்குரிய பாங்கிலே வைத்திருக்காத ஒவ்வொரு சிவாச்சாரருக்கும் வந்தால் ஒரு ஆலயம் வீண் போகாது. சிவனை தவிர எவனுக்குமே எந்த அதிகாரிக்கும் அர்ச்சகர் பயப்பட மாட்டார்கள்.
இங்கே கூலிக்கு மாரடிக்கும் கும்பல் தான் இங்கே குருக்களாகவும் பட்டர்களாகவும் சிவாச்சாரியர்களும் இருக்கிறார்களே தவிர ஆத்மார்த்தமாக சேவை செய்யும் மிக அரிதில் காணாமல் போனார்கள், மிக அரிதாக இருக்கின்றார்கள். இந்த சிவகோசரியாரை போன்ற நீ சிவாச்சாரியார் குருக்கள் கூட சிவனை கும்பிட்டா சிவாச்சாரியம் போட்டுக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. சிவபெருமானுக்கு ஒரு மேலே எண்ணெய் காப்பு இல்லைன்னா போய் எண்ணெய் இல்லை நல்ல எண்ணெயா வாங்கிக்கூடிய எண்ணெயா கெமிக்கல் எண்ணெய் கேட்கணும், தில்லு இருக்கணும். இல்லைன்னா சிவபெருமான்கிட்ட போய் சாமி இந்த நிர்வாகம் வந்து உங்களுக்கான பணிவிடைகள் செய்ய எனக்கு பொருளை தர மறுத்து உங்களை இப்படி அசிங்கப்படுத்துகிறார்கள், அந்த நிர்வாகம் அழியட்டும் என்று இறைவனிடம் கேட்கும் தில்லு இருக்கணும். இல்லைன்னா வந்து பூஜை பண்ணக்கூடாது, சிவாச்சாரியா இருக்கக்கூடாது. அடியார்களுக்கும் அப்படிதான். வெளியேருந்து கும்பிட்டு பூமாலை போட்டு ஓகோன்ட்டு வந்துட்டீங்க, உள்ள சாமி என்ன கொடுமையில எவ்வளோ புழுக்கடியில எத்தனை நாத்தத்துல கருவறைக்குள்ள பூந்து பாருங்க தெரியும். அபிஷேகம் பண்ணி உள்ள சுத்தமா கழுவுறது கூட கிடையாது. என்னடா பெருமான் நறுமணங்களை உருவாக்கக்கூடிய பெருமான் நாரி கிடக்கிறார் உணர்வோடு அந்த நிர்வாகத்தையும் அந்த ஊழியரும் கண்டிக்கும் திறன் இல்லை என்றால் தயவு செய்து இந்த கண்ணப்பருடைய என்னுடைய பதிவை நீங்கள் இதற்கு மேல் தொடர்ந்து கேட்காதீர்கள். ஏனெனில் அந்த சிவகோசரியாருக்கு வந்த கோபம், சிவபெருமான் இப்படி இருக்கிறாரே, இவர் அசிங்கப்பட்டு இருக்கிறாரே, நல்ல ஆடையற்று இருக்கிறாரே, இத்து போன வேட்டி எண்ணெய் பிசுக்கான வேட்டி நாம் கட்டுவோமா, சாமிக்கு கட்ட சொல்லி நிர்வாகம் சென்று கோபம் வந்தால்தான் அவர் சிவாச்சாரியார். இல்லை என்றால் சும்மா டம்மி பீஸ் எல்லாம் கூலிக்கு மாலை அடிக்கிறது டுபாக்கூருங்க. ஆக என் அன்பின் உறவுகளே, இங்கே சிவகோசரியார் கடுமையாக இறைவனிடம் முறையிடுகிறார். இறைவா, இந்த அசுத்த செயலை உண்மை தூய்மை கெடச் செய்பவன் எவனாக இருந்தாலும் அவனை கொன்று போடு அப்படிங்கிறார். சொல்லி அழுது கதறி, பெருமானே இதற்கு ஒரு விடிவு காட்ட வேண்டும் என்று கூறி அன்று இரவு வீட்டில் போய் தூங்கிட்டு இருக்கார் சிவகோசரியார். அவருடைய கனவிலே சிவபெருமான் தோன்றுகிறார். தோன்றி, சிவகோசரியாரே, இதை செய்பவன் ஒரு வேடுவன், அவன் என் மீது கொண்ட அன்பை தவறாக கருதாதே. அவனுடைய காலில் செருப்பணிந்த கால்கள் என் மீது படும் பொழுது முருகப்பெருமான் தீண்டுவது போல இருக்கிறது. அவன் வாயில் இருந்து என் மீது நீரை உமிழும் பொழுது அது உலகத்தின் மிக புனிதமான தீர்த்தத்தை விட சுகமாக எனக்கு இருக்கிறது. அவனுடைய செயல்களெல்லாம் நற்செயல்களே. அவன் அன்பை நீ தவறாக கருதாதே. அவன் அவனுக்கு தெரிந்ததை செய்கிறான்.
அவனுடைய நற்செயல்களை கேள். அவனுடைய வடிவமெல்லாம் என் மீது கொண்ட அன்பு, அவனுடைய அறிவெல்லாம் என்னை மட்டுமே அறியும் அறிவு, அவனுடைய செயலெல்லாம் என்னை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே இருக்கிறது. அவன் செய்கின்ற ஒவ்வொரு அவன் தலையிலே சூடி கொடுத்த அந்த மலர்கள் எனக்கு உவமையில்லாத, உவமை கூற முடியாத அற்புத நறுமணமுள்ள மலராக இருக்கின்றன. அவன் செயல் எனக்கு மிகவும் இனிமையாக இருக்கிறது. நானும் எவ்வளவோ பேரை சந்தித்திருக்கிறேன். இந்த திண்ணனை போன்ற, இந்த வேடுவனை போன்ற அன்பையும் என்பால் உள்ள அக்கறையையும் என்னை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணமும் கொண்ட ஒருவரை கூட யாம் காணவில்லை சிவகோசரியாரே. எனக்கு அவன் செய்வது அனைத்தும் மிகவும் பிடித்திருக்கிறது என்பதை நீ அறிவாயாக. இன்னொன்று கூறுகிறேன் கேள். நாளை நீ வந்து நமக்கு பூஜைகள் செய்து முடித்து மறைந்திரு. அப்போது அந்த திண்ணன் என்ற வேடுவன் என்னிடத்து கொண்ட அன்பை நீ காண்பாய் என இறைவன் குரல் தழுதழுக்க பெருமான் சிவகோசரியாரிடம் கூறுகிறார். கண்டிப்பாக அப்படித்தான் கூறியிருப்பார். ஏனெனில் அவருடைய அந்த திண்ணனாருடைய அன்பை காணும் பொழுது நமக்கே இவ்வளவு பற்றும் கோபமும் ஒரு ஆற்றாமையும் வருகிறதே. அதை அனுபவித்து அனுபவித்து ஏற்றுக்கொண்ட பெருமானுக்கு எப்படி குரல் தழுதழுத்திருக்கும் அல்லவா? நாமும் சிவனடியார் என்கிறோம், சிவ ஆச்சாரியார் என்கிறோம், குருக்கள் என்கிறோம், பட்டர் என்கிறோம். சாமி மேல இருக்கிற அழுக்கு அவருக்கு வந்து பிப்பெடுக்குமேங்கிற உணர்வு இருக்கா நம்மளுக்கு? சாமி நீ பட்டு வேட்டி கட்டிட்டு போய் அழுக்கு வேட்டி கட்டின சாமி கிட்ட அதை கூட இதை ஒன்று கேட்கிற வெக்கமா இல்லை நம்மளுக்கு? ஆக என் அன்பின் உறவுகளே, இறைவனை இறைவனாக பார்க்க வேண்டும், கல்லாக பார்க்க கூடாது. கண்ணப்பன் பார்த்தான், அவருக்கு கண்ணிலே தெரியல, சிவலிங்கமே தெரியல. குடுமித்தேவர் தான் தெரிந்தார். குடுமித்தேவா குடுமித்தேவா, உன்னை விலங்குகள் அடித்து விடுமோ, உனக்கு பசிக்குமே, அது இதுன்னு ஒரே அந்த ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையை வளர்க்க அந்த பார்த்து அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து அரவணைத்து அதை அப்படியே ஒரு பற்றி கொண்டு அன்போடு இருப்பாளே அந்த தாய், அந்த நிலையிலே திண்ணன் அங்கே வாழ்ந்தார் என்று கதையடித்து விட்டு நம்மூர் கோயில்ல சாமியுடைய திருமேனி எப்படி இருக்குது இப்படி இருக்கேன்னு கூட கவலைப்படாத நம்மளாம் திருநீரும் ருத்ராட்சமும் தீட்சையும் பற்றி என்ன பயம்?
மடாதிபதியாக இருந்து என்ன பயன்? இல்லை கட்ட அறக்கட்டளை அறங்காவலராக இருந்து என்ன பயன்? அறநிலை ஆட்சித்துறையாக இருந்து என்ன பயன்? உணர்வினால் பயின்றேத்து என்றும் திருமுறை. உணர்வினால் பயின்றேற்றுங்கள். உங்களுடைய ஆலயத்தில் உள்ள குருக்கள் என்னால் இயலவில்லை என்று சொன்னால், ஐயா நாங்கள் தண்ணீர் கொண்டு வந்து தருகிறோம், அல்லது வெளிப்பிரகாரமெல்லாம் நாங்கள் தூய்மை செய்கிறோம், கருவறையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கொள் என்று பேசுங்கள். ஏனெனில் நம்முடைய ஆகமங்களிலே இறைவனை தொடக்கூடிய உரிமை 3 பேருக்கு தரப்பட்டுள்ளது. குறிப்பாக 3 பேருக்கு. ஒன்று அரசன், இரண்டாவது சிவன் அடியார், மூன்றாவது தான் இந்த குருக்கமாறு, தட்ச சிவாச்சார், அவங்க இவங்கெல்லாம். நீங்கள் அந்த நெறியில் நிற்க ஒழுக்கமாக இருந்து திருநீறு அணிந்து பிறர் பழியா வண்ணம் ஒழுக்க வாழ்க்கையில் இருப்பீர்களால் இறைவன் நீங்கள் கேட்டால் உங்களுக்கு சேவை தருவார். முயற்சிப்போமா? அங்கே பாவம் திண்ணர் மறுபடியும் சாமிக்கு உணவு தேடி புறப்பட்டு விட்டார். இன்னும் அவருக்கு அமுது பாலித்து இரவு விடிய விடிய திண்ணர் காவல் காக்கட்டும். அதுவரை நாம் வழக்கம் போல நம் பிழைப்பை பார்ப்போம். கவலை எதுக்கு நமக்கு? சாமி எக்கேடு கெட்ட என்ன? நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.